அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். மாறுவிருட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கினும் நான் சென்றே எந்த நினது அற்புகளையும் வீடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திவிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. பொன்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனேனும் உடுப்பனேனும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மணிவாசகப் பெருந்தகை அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் எம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடல்ல நம்மளுடைய பரிணாம வளர்ச்சி அடையக்கூடிய ஜீவர்களின் நிலை பற்றி இதில் விரிவாக்கமாக சொல்றார். இன் இசையோடு கூடக்கூடிய பாடல் ப இசையோடு கூடிய பாடலோடு இறைவனை அடைய வேண்டும் என்னும் ஒரு உந்து சக்தியோடு அந்த விருப்பத்தோடு இருக்கக்கூடியவர்கள் ஒரு பா ஒரு சாராரா இருக்கிறாங்க, இன்னிசை வீணையர். அதே இன்னிசையோடு யாழினர் ஒரு பால் இருக்கிறாங்க. அவங்க யாழை மீட்டி அதன் மூலமாக இறைவனை அடைய வேண்டும் என்று. அதே இதில் வந்து ரிக்கோடு தோத்திரம், ரிக்வே வேதத்தோடும் தோத்திரத்தோடும் இறைவனை இயங்க அடையலாம் அப்படின்னா அது ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், அதாவது அந்த அடியவர்கள், அது ஒரு தொகையை தொகையாக அவங்க இருக்கிறாங்க. ரிக்வேதம் சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்திதியில் இருக்கிறாங்க. தோத்திரம் பாடி இறைவனை அடையலாம்னு அவங்க ஒரு நிலையில நின்று படிக்கிறாங்க. அதாவது நம்மளுடைய இந்து சமயத்தில் நம்மளுடைய சித்தாந்த சைவத்தில் வந்து எப்படிப்பட்ட பலதரப்பட்ட ஜீவர்கள் இருக்கிறாங்க. சரியை, கிரியை, யோகம், ஞானம். அதில் சரியையில் சிரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம், இதில் பதினாறு வகை சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு வகையிலுமான ஜீவர்கள் உலகத்தில் இருக்கிறாங்க. அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி அவரவர்கள் பரிணாம வளர்ச்சிக்கேற்றவாறு இறைவனை பற்றி பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தனித்தனியாக பிரித்து காமிக்கிறார். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், ரிக்கொடு தோத்திரம் எம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால். ஒரு யோக நெறியில் கையை பிணைமலர் பிணையாக ஆக்கி கொண்டு அது மாதிரி ஒரு ஒரு பயிற்சி பெற்று இறைவனை அடையலாம்னு ஒரு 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 சாரார் நிற்கிறாங்க. ஒரு சாரார் தன்னுடைய கண் இணையை நெற்றி மண்டலத்துக்கு ஏற்றி யோகத்தின் மூலமாக இருக்கக்கூடியது பிணை மலர் கையினர் ஒருபால். இரண்டு கண்ணையும் நெற்றி மண்டலத்துக்கு ஏற்றி அதன் மூலமாக இறைவனை அடையணும்னு ஒரு பால். தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால். தொழுது இறைவனை அடைய வேண்டும் என்று ஒரு பால் நிற்கிறாங்க, அழுது இறைவனை அடைய வேண்டும் என்று ஒரு பால் நிற்கிறாங்க. பூமியில் புரண்டு புரண்டு துவண்டு விழுந்து இறைவனை அடைவதற்கு ஒரு பால் இருக்கிறாங்க. சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால். தலை மீது வச்சு அஞ்சலி செஞ்சு இனி என்னால் ஆகது ஒன்றுமே இல்லை, என் செயல் எதுவுமே இல்லை, எல்லாம் ஒன் உன் செயல்தான் அப்படின்னு கையை தலைக்கு மேலே கையை தூக்கி சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்ன இவங்கெல்லாம் ஒவ்வொரு சாரார் ஒவ்வொரு விதத்தில் செய்கிறாங்க. ஆனால் எனக்கு இதில் இசை வீணை இசை மீட்க தெரியல, யாழ் இசை மீட்க தெரியல, ரிக்வேதம் ஓத தெரியல, தோத்திரம் செய்ய தெரியல, பிணைமலர் கையாக இருக்க தெரியல, யோக நெறியில் இரு கண்ணையும் நெற்றி மண்டலத்துக்கு ஏற்ற தெரியல, தொழுது கும்பிட தெரியல, அழுது கும்பிட தெரியல, தோண்டு கும்பிட தெரியல, சென்னியில் அஞ்சலி செய்து சரணாகதி செய்து நான் உன்னை தோத்தரிக்கவில்லை. ஆனால் எம்பெருமானை என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும். ஆனால் நீ கருணை காரணமாக என்னை ஆண்டுகிட்ட பத்தியா, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான். அதை வந்து தலையார கும்பிட்டு கூத்துமாடி அப்படின்லாம் பாடுறாங்க. இந்த மாதிரி என்னால் ஒன்றுமே செய்ய முடியலையே, நீ வந்து என்னை ஆண்டு கொண்டாயே, உன்னுடைய கருணைக்கு நான் என்ன சொல்ல, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய். எனக்குள்ள நீ எழுந்தருளை பெற்று எனக்கு இந்த கருணையை பண்ணினே ஐயா, எனக்கு உன்னை உன்னை உணரும் ஒரு தகுதியை அளித்தாய் ஐயா, இதுக்கு நான் வந்து என்னன்னு சொல்லுவேன். இறையருளை தன்வயப்படுத்தி கொண்ட அடியவர்களெல்லாம் இன்னிசை வீணையராக, யாழினராக, இருக்கொடு தோத்திரம் ஏம்பினராக, துண்ணிய பிணைமலர் கையினராக, தோள்கையர் அழுகையர் தொழுகையராக நிற்க என்ன கருணையால் ஆண்டு கொண்டாயே, இதற்கு நான் என்ன கைமாறு செய்வேன் அப்படின்னு சொல்லி வேண்டும் பகுதியாக இப்பகுதி உள்ளது. பலதரப்பட்ட ஆன்மாக்கள் பலதரப்பட்ட முறையில் இறைவனை துதித்து வழிபட்டு அவர்களை உள்வாங்கிக் கொள்கின்றார்கள் என்பது இதனால் பெறப்படுகின்றது. இறைவன் இதை தாண்டியும் கருணை செய்து உயிர்களை ஆட்கொள்வான் என்பதும் பெறப்பட்டது. திருவுருள் கூட்டி வைக்க நாளைக்கு மணிவாசக பெருந்தகை எதை நோக்கி கூப்பிடுகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க, வாதவுரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.